யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்று வரும் மனித புதைக்குழி அகழ்வில் இதுவரை கைக்குழந்தைகள், குழந்தைகள் என சந்தேகிக்கப்படும் 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட 18 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்டுள்ள 18 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. அதேவேளை சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் இணைந்த நிலையில் காணப்படுவதால் அவை ஒரே கிடங்கில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இதுவரையில் ஆடை அணிகலன்களோ காலணிகளோ எவையும் மீட்கப்படாததால் வெற்று உடல்களாகவே அவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக குறித்த பகுதி பாரிய மனித புதைக்குழியாக காணப்பட்டிருக்கலாம் எனும் சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. அதேவேளை குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணிகள் விண்ணப்பம் செய்துள்ள நிலையில் கட்டளைக்கு இன்றைய தினம் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.